அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான பதிவில் யார் யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையோ, தன்னுடைய வீடு என்ற ஒரு சொந்த வீட்டை பெற்றுத்தரக்கூடிய நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டு அவர்களுக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு துஆவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்களின், பல மனிதர்களினுடைய கவலையே தனக்கு சொந்த வீடு இல்லை, தனக்கு சொந்த வீடு இல்லை, தனக்கென்று ஒரு இல்லம் இல்லை என்ற ஒரு கவலை. இன்னும் பல பேருடைய கோல், பல பேருடைய அச்சீவ்மெண்ட்டே தனக்குன்னு ஒரு சொந்த வீட்டை உருவாக்கணும், சொந்த வீட்டை கட்டணும், தாமும் தன்னுடைய பிள்ளைகளும் தாமும் தன்னுடைய குடும்பத்தார்களும் மட்டும் இருப்பதற்கு, வசிப்பதற்கு ஒரு சொந்த வீடு வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான். ஆக அப்படிப்பட்ட சொந்த வீட்டை நாம் அடைய வேண்டும் என்றால் நாம் இந்த ஒரு துவாவை ஓதுவதின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கே தெரியாமல் நாம் எந்த ஒரு வீட்டை ஆசைப்பட்டோமோ அதைவிட ஒரு சிறந்த வீட்டை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட துவா தான் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ரப்பி அன்சில்னி முன்சலன் முபாரக்கன் வ அன்த ஹைருல் முன்சிலீன் என்ற இந்த துவாவை யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 10 முறை அல்லாஹ்விடம் ஓதி தன்னுடைய வசிப்பதற்கு ஒரு வீட்டை யார் கேட்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா கண்டிப்பாக ஒரு சொந்தமாக ஒரு இல்லத்தை ஏற்படுத்தி தருகிறான். ஆக யார் யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ, யார் யாரெல்லாம் வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிறீர்களோ அவர்கள் இந்த ஒரு துவாவை கேட்டு அல்லாஹ்விடம் தன்னுடைய தங்குவதற்கு, தன்னுடைய குடும்பத்தார்கள் தங்குவதற்கு ஒரு இல்லத்தை கேளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தாலா தருவான் என்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.